இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து கும்காங் ட்ரிங். இது ஒரு பகோடா. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இந்த இடத்துல வந்து இந்த பகோடா அமைஞ்சிருக்கிறது வந்து லேக்குக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. நடுவுலனா எட்ஜில், கரையில், பட் லேக்குக்குள்ளார ஒரு சின்ன ஒரு பாதை மாதிரி ஒன்று போட்டு அடியில் தண்ணி போகிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துட்டு ஒரு சின்ன பாலம் மாதிரி போட்டு அதுக்குள்ளார ஒரு லேண்ட் ஏரியா ஃபார்ம் பண்ணி அதில் இந்த பகோடா அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இங்கே வெளியில் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மரத்துக்கு செட்டப்பு நேராக விளாட்றதுக்கு. இந்த பகோடாவில் என்ன ஸ்பெஷல்னால் வந்து நம்ம ஊரில் ஃபின்ச்சஸ்ன்னு சொல்லுவோம்ல, சிட்டுக்குருவியோட சின்னதாக ஒன்று இருக்கும். அது நம்ம நான் இந்தியன் நேட்டிவ் கிடையாது, பெட் அனிமல்ஸ் வளர்க்குறவங்களுக்கு தெரியும் ஃபின்ச்சஸ் அப்படின்னு என்னென்னு. அது வந்து இங்கே வெளியில் வச்சுருக்காங்க கேஜில். அது அல்லது கலர் ஃபிஷ்ஷு, கொய், கோல்டு ஃபிஷ்ஷு, அப்புறம் இந்த லேக்கில் உள்ள நேட்டிவ் ப்ரீடு ஃபிஷ்ஷஸ், நாட்டு மீன் சொல்லுவாங்களா, அது எல்லாமே வச்சுருக்காங்க வெளியில். அதை வந்து வாங்கி இங்கே உள்ளே வந்து ப்ரே பண்ணிவிட்டு அதை ரிலீஸ் பண்ணி விடுவாங்களாம். அது வந்து இங்கே ப்ரேயரில் வந்து ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட். இது எல்லோரும் எட்டி பார்த்தாங்க, நானும் எட்டி பார்த்தேன். எதுக்கு இவனை எட்டி பார்த்தானுன்னு எனக்கும் தெரில, நான் எதுக்கு எட்டி பார்த்தேன்னு எனக்கு தெரில. ஒன்றுமே இல்லையே இங்கே. பேஸ்கெட் பாலுங்களா? ஏமாற்றிட்டாங்கப்பா, ஏமாற்றிட்டாங்க. ஒன்றுமே இல்லைங்க. Please cover your shoulders and do not wear shorts in the pagoda. Thank you. உள்ள வந்தாச்சு. நிறைய பகோடா பார்த்து பார்த்து எனக்கே இந்த பகோடா வீடியோ எடுக்கிறதுக்கே போர் அடிக்குது. இருந்தாலும் இதுதான் கடைசி. இதுக்கப்புறம் டெம்பிள் ஆஃப் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி ஹோல் வியட்நாமோட முதல் பாடசாலை, பள்ளிக்கூடம் அது வந்து இன்னமும் பத்திரமா வச்சுருக்கிறாங்க. ஆனால் இவனுங்களை வந்து ஃப்ரெஞ்சு இத்தனை வருஷம் ரூல் பண்ணாங்க, அமெரிக்கா 20 வருஷம் வார் பண்ணிச்சுக்கிறானுங்க. ஆனால் எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருக்கானுங்கப்பா. நம்மளதெல்லாம் திருமூலர், திருஞான சம்பந்தர், அதுக்கப்புறம் வந்தவங்க ஔவையார், திருவள்ளுவர், இவங்கெல்லாம் எங்கே வாழ்ந்தாங்க, எங்கே இருந்தாங்க, எங்கே போனாங்க, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. எந்த விதமான அடையமும் தடயமும் நம்மகிட்ட இல்லை. ஆனால் இவனுங்க எல்லாத்தையும் பத்திரமா வச்சுருக்கானுங்கப்பா. அது ஒரு நல்ல விஷயந்தான். சரி, ஓகே, வேறு என்ன இருக்க போகுது இதுக்குள்ளாரையும்? ஆனால் வியட்நாமோட டெம்பிள் ஆஃப் லிட்ரேச்சர் பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் வந்து இவங்க தீப்பெட்டி யூஸ் பண்ணலப்பா. தீப்பெட்டி கிடையாது இந்த ஹோல் ஆஃப் the கண்ட்ரியில். நான் எங்கேயும் பார்க்கல. பிச்சைக்காரங்க. இது வரைக்கும் நான் அந்த ஒரு 7-8 நாள் ட்ரிப்பில் ரெண்டே ரெண்டு பிச்சைக்காரனை பார்த்துருக்கேன்.
இதுன்னு வந்தோமா வீடியோ எடுத்தோமா டப்புன்னு வீடியோ முடிப்போம். நம்மளும் ரொம்ப நீளமாக எடுத்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கும் please take off your shoes. ஷூவை கலட்டி விட்டுட்டு போகிற வேண்டியதானே உள்ள. ஆமாடி அப்பாடி, டக்கா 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 டக்கா. வழக்கம் போல் ஒரு லேடி ஸ்டாச்சு. இது ஒரு ஆச்சரியம் தான்ப்பா அவனுங்க. எங்கே போனாலும் பிஸ்கட் பாக்கெட்டு, சரக்கு பாட்டிலு, கொக்கோ கோலா, பெப்சி, எது கிடைக்குதோ கொண்டு வந்து சாமிக்கு படைச்சு போடுறானுங்க. ஃபேண்டா, இந்த மாதிரி 333ங்கிறது பீரு, கொக்கோ கோலாங்கிறது கூல்ட்ரிங்க்ஸு. பெஞ்சு போட்டாங்க, உள்ளே போகக்கூடாதாட்டிருக்கு. அடேங்கப்பா, பின்னாடி பெரிய கிராண்டாக இருக்குப்பா, தெரியுதா? ஓகே, வரிசையாக வந்து 1 2 3 4 5 புத்தர் லைனாக இருக்காங்க. உள்ளே போக முடியாது, அதை எடுக்க முடியாது. ஓகே, இங்கே ஒருத்தர் அப்படியே மனமுருகி கதறிக்கிட்டு இருக்காரு சாமிக்கிட்ட. பாவம், வீட்டில் என்ன பிரச்சனையோ கெஞ்சி கதறிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஏன் அவர் நம்பிக்கை கிண்டல் பண்ணிக்கிட்டு. அடுத்து அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஒரு குட்டி கோவில் ஒன்று இருக்குது. அதையும் எடுத்துகிட்டு சட்டு புட்டுன்னு வீடியோ முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். ஏம்மாயப்பா. ஆனால் இன்னொரு விஷயம்ப்பா, இவங்க கோயிலுக்கெல்லாம் பார்க்குறது இல்லை, எங்கேனாலும் சிகரெட்டை பற்ற வச்சுறானுங்க கப்பு குப்புன்னு. எங்கேயாவது சிகரெட்டு இல்லை, சிகரெட் நோ ஸ்மோக்கிங் போர்டு இருந்தால் மட்டும்தான் அமைதியாக இருக்கானுங்க. இல்லைன்னா முத வேலையாக சிகரெட்டை பற்ற வச்சுறானுங்க. நம்ம கைடு எதையும் அங்கே அளக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அளந்து பொழந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ முடிச்சுட்டு போய் அவரோட சேர்ந்துருவோம். ஆனால் கொய்யால ஒன்றுமே இல்லைங்க. ஓகே, இவர் தான் நம்ம கைடு. மஞ்சள் துண்டை கையில் பிடிச்சி நிற்கிறாரு இவர் தான்.
You can see this tree. This tree from India. You know, in 1959, President
இப்போ நம்ம 1959ல் நம்ம இந்தியன் பிரசிடென்ட் வந்து வியட்நாமுக்கு கிஃப்டாக கொடுத்ததாம்ப்பா அந்த ஆலமரம். வாவ், what a தகவல். 1959 Prime Minister of India gifted an Alamaram to Vietnam government. Wow.